நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கு மனித வாழ்க்கையில் அறிவியல் மிக உயர்ந்த உச்சத்தை அடைந்திருக்கிறது. அறிவியலின் பல நாள் பல நன்மைகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் எண்ணிலடங்காத தீமைகள் இருக்கிறது. கடந்த காலங்களில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் எண்பது முதல் ரெண்டாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ரெண்டாயிரம் காலகட்டங்கள் வரையில் அதிநவீன அறிவியல் என்பது அதனுடைய ஆரம்ப பள்ளியை தொட்ட வயது, ஆரம்ப கட்டத்தில் இருந்த வயது. அந்த காலகட்டங்களில் ஒரு வீட்டில் நூற்றுக்கு ஒருத்தர் வீட்டில் யார் வீட்டிலையாவது டிவி இருந்தால் அபூர்வம், யாராவது ஒரு வீட்டில் ரேடியோ பெட்டி இருந்தால் அபூர்வம், யாராவது ஒரு வீட்டில் வந்து டூ வீலர் இருந்தால் அபூர்வம். இப்படியான ஒரு அறிவியல் ஆரம்ப நிலையில் பிரைமரியில் இருந்தது. அப்புறம் அது மிடில் ஸ்டேஜ் வந்தது, அப்புறம் இன்றைக்கு ஹையர் ஸ்டேஜ் வந்தது, அப்புறம் சுப்ரீமசி ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இன்றைக்கு அந்த அறிவியலுடைய விளைவு என்னென்னா உலகம் உள்ளங்கையில். ஆச்சரியப்படுறதுக்கு வேலையே இல்லை. கூகுளை தட்டினா எல்லாம் கிடைக்குது, எல்லா விதமான இன்ஃபர்மேஷன் இருக்கிறது, எல்லாம் வந்தாச்சு. வீட்டுக்கு வீடு வாகனங்கள், வீட்டுக்கு வீடு டிவி, வீட்டுக்கு வீடு ஆளுக்கு ஒரு ஃபோனு, அம்மாவுக்கு ஒரு ஃபோனு, அப்பாவுக்கு ஒரு ஃபோனு, குழந்தைக்கு ஒரு ஃபோனு, பேரனுக்கு ஒரு ஃபோனு, பாட்டிக்கு ஒரு ஃபோனு, அப் ஐயாவுக்கு ஒரு ஃபோனு, அண்ணனுக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று, தங்கச்சிக்கு ஒன்று, எல்லாருக்கும் ஒரு ஃபோன். அதே போல் எல்லாருக்கும் ஒரு வண்டி. ஆக ரெண்டு மிக முக்கியமான யமனுக்கு இடையில நம்ம இருக்கோம். இந்த முக்கியமான ரெண்டு யமனில் இந்த வண்டிங்கிற வாகனம் மிக முக்கியமான யமன். இந்த யமனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? வண்டியே யமன் மாதிரி. இந்து மதத்தில் வந்து யமனுக்கான தூதன்னு சொன்னால் எரும மாட்டை சொல்லுவாங்க. அந்த எரும மாடு மாதிரியே வண்டி இருக்குது. இப்போ ஒரு வண்டியை பார்த்தா அந்த யமன் வர்றது மாதிரியே இருக்குது. பசங்க ஓட்டிகிட்டு போகிற வண்டியெல்லாம் பார்த்தா எப்படி தான் அந்த கம்பெனிலாம் அந்த மாதிரியான ஒரு டிசைன்லாம் பண்ணுறான்னே தெரில. பின்னாடி பார்த்தா ஓட்டுநருக்கு பின்னாடி உட்காந்துருக்கவனுக்கு இடையில பார்த்தா அஞ்சு மீட்டர் உயரம் இருக்கும் போல். பின்னாடி யாராவது அப்ராணிகள் உட்காந்துருந்தாங்கன்னா இவன் புள்ள இவன் ஓட்டுறவன் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஹேண்டிலை பிடிச்சிட்டு குனிஞ்சு உட்காந்து ஓட்டுறேன். பின்னாடி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க எப்படி இருக்காங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு அவ்வளோ வேகமாக ஓட்டுறாங்க. வேகத்தடையில் பிரேக் பண்ணுறதில்ல. பின்னாடி இருந்தவங்க வேகத்தடையிலே விழுந்திருப்பா. இவன் மூணு கிலோமீட்டர் தள்ளி போனால் கூட அப்புறம் தான் தெரியும், ஆகா பின்னாடி ஒரு ஆள் இருந்துச்சு. அந்த அளவுக்கு இன்றைக்கு வாகனத்தோட அமைப்பே எப்படி இருக்குது பார்க்குறதுக்கே ஒரு டீசென்சியாக தெரியல. அதை இன்றைக்கு இளவட்டங்கள் போகிறான். பதினெட்டு வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவரும் பெரிய பெரிய வாகனம். அவன் பதினெட்டு வயசுக்கு உள்ளே இருக்கிற இளைஞர்கள் வண்டி ஓட்டக்கூடிய வாகனத்தோட சைஸை பார்த்தா அவன் அவனுடைய அவனுடைய உயரம் சம்பந்தமே இல்லை. அந்த வண்டியோட கம்பசன் சேம்பர் அதனுடைய அளவு சிசி அவனுக்கு என்னன்னு தெரியாது. வண்டியோட வெயிட்டு, வண்டி எத்தனை கிலோமீட்டர் போகும் ஒரு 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 மணி நேரத்துக்கு, எதுவுமே அவனுக்கு தெரியாது. வண்டியை பற்றி தெரியாது, டிராஃபிக் ரூல்ஸ் தெரியாது, விதி தெரியாது, அவன் எலிஜிபிள் கிடையாது. இந்திய மெஜாரிட்டி சட்டப்படி பார்த்தா கூட அவன் பதினெட்டு வயசு பூர்த்தி அடையாதவனாக இருப்பான். ஆனால் அவன் லட்சக்கணக்கான மதிப்புள்ள ரூபாய் மதிப்புள்ள வண்டியை ஓட்டுறான். சரி, அவன் என்ன மாதிரி ஓட்டுறான்? கவனத்தோடு ஓட்டுறதும் இல்லை, ஓட்டவே கூடாது. ஒருவேளை ஓட்டிட்டான், கவனத்தோடு ஓட்டுறதில்லை. கையில் இருக்கிற ஆக்சிலேட்டரை கண்ணு கட்டாத தூரத்துக்கு திருகிறது.
இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் யாராவது சமுதாயத்தில் வண்டி ஓட்டிக்கிட்டு போகிற, டூ வீலர் ஓட்டிட்டு போகிற இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பாராட்டு பெரியவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லுங்கள். எல்லாரும் தூத்துவாங்க, யார் வெத்த பிள்ளையோ இப்படி ஓட்டுறானே, எத்தனை பேரை கொல்ல போகிறானோ, ஓட்டுறதை பாரு, இப்படி சொல்ல சொல்ல ஒரு இடத்துல அந்த வேகமாக ஓட்டிட்டு போன பையன் ஒரு இடத்துல கடைசியாக விழுந்து கிடந்து போலீஸ் வந்து படம் போட்டுருக்கும். கண்ணீரஞ்சலி போஸ்டர் மறுநாள். இதுதான் இன்றைக்கு இளைஞர்கள். ஒரு வாகனம் எப்படி ஓட்ட வேண்டும், வாகனத்தில் டிராஃபிக் எப்படி பயன்படுத்தி கூட தெரியல. அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கோரிக்கைன்னா, இனிமேல் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற யார் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பத்தொம்போது வயது பூர்த்தி அடையாமல் அண்டர் எயிட்டீன் ஏஜில் இருக்கவங்களுக்கு பெட்ரோல் பங்குகளை பெட்ரோல் கிடையாது. காற்றடிக்க வாகனத்தை எடுத்துகிட்டு போனாங்கன்னா காற்று கிடையாது. பஞ்சர் ஆகி போச்சுன்னா பஞ்சர் பார்க்கக்கூடாது. மூணு விஷயம். அதுலேயும் பெட்ரோலை கட்டாயம். காற்று கூட எப்படியோ வீட்டில் இருக்க பம்பை வச்சு அடிச்சிருவாங்க, பஞ்சரை கூட பார்த்துருவாங்க. ஆனால் பெட்ரோல் என்பது அண்டர் எயிட்டீன் ஏஜில் இருக்கிற இளைஞர்களுக்கு பெட்ரோல் பங்குகளில் பெட்ரோல் கிடையாது. இப்படி கொண்டு வரணும். சரி, அண்டர் எயிட்டீன் ஏஜில் இருந்து ஓட்டக்கூடிய வாகனங்களை பறிமுதல் பண்ணணும், கொடுக்கவே கூடாதுங்க. அந்த வண்டியை கான்ஃபிஸ்கேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, பறிமுதல் பண்ணிடணும். அதை போலீஸ் வந்து அதை வந்து என்ன செய்யணும், ஆக்ஷனில் ஏலத்தில் விட்டுறணும். அப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலையை கொண்டு வரணும். ஏனென்றால் கொரோனாவில் இறந்தவர்களை விட வாகன விபத்தில் இறப்பவர்களான அதிகம். இந்த வாகன விபத்தில் இறக்குறவங்க அவங்க இறந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அவர் வேகமாக ஓட்டி வந்ததால், கவனக்குறைவாக ஓட்டி வந்ததால் எதிராளி ஒருவர், அப்ராணி குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் இறந்து போறார் பார்த்தீங்களா, அவருடைய குடும்ப வீதியில் நிற்கும். இப்போ கவனக்குறைவு, ரேஷ் அண்ட் நெக்லிஜென்ஸ் என்று நம்ம வந்து சட்டத்தில் சொல்லிடுவோம். அந்த கவன குறை குறைவை வந்து ஈஸியாக எடுக்க முடியுமா? எடுக்கவே முடியாது. அதனால் பதினெட்டு வயசு கீழே இருக்கிற யாராவது டூ வீலர் க வாகனங்கள் ஓட்டினால் அவர்களுக்கு பெட்ரோல் கிடையாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் ஓட்டக்கூடிய வாகனங்களை நம்ம பறிமுதல் செய்யணும். அதே மாதிரி ஃபோன் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் விஷயம். அதில் எல்லாம் கிடைக்குது நல்ல விஷயங்கள். அந்த விஷயத்தை மட்டும் பயன்படுத்தணும், அதை அளவோடு பயன்படுத்தணும், லிமிட்டோடு பயன்படுத்தணும். நமக்கு கீழே தான் கருவிகள் இருக்கணும், கருவிகள் கீழே நம்ம போயிடக்கூடாது. எல்லாமே நமக்கு கீழே தாங்க இருக்கணும். வாழ்க்கையில் மனைவி, மக்கள், குழந்தைகள், அண்ணன் தம்பி என்னவா இருந்தாலும் ஒரு லிமிட்டு. அதனால தான் அந்த காலத்தில் அழகாக சொல்லி வச்சாங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சும்மா சொல்லலை. ஏன் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொன்னாங்க? அமிர்தங்கிறதுனால தின்னுக்கிட்டே இருக்க முடியுமா? தங்க ஊசினா வகுத்துல குத்திக்க முடியுமா? தங்க ஊசியா இருக்கு, ஊசி ஊசியா தங்க ஊசி. தங்கம் கேட்டான் ஒருத்தன், சரிடா நீ தங்கம் வச்சுக்கடான்னு சொல்லி இறைவன் என்ன பண்ணிட்டாரு, அவனுக்கு ஒருத்தா வெறும் தங்க ஊசியாக கொடுத்துட்டார். அந்த ஊசி இருக்கேன்னு சொல்லி வகுத்துல எடுத்தா குத்த முடியும்? ஸோ தங்க ஊசியை வகுத்துல குத்த முடியாது, அமிர்தத்தை அளவுக்கு மீறி திங்க முடியாது. எதையுமே லிமிட்டோடு தான் பயன்படுத்த வேண்டும். அப்படி லிமிட்டோடு பயன்படுத்துகிற பொழுதுதான் நம்முடைய பயணம் என்பது அதிகரிச்சுக்கிட்டே போகும். இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஏதோ நினைச்சிட்டு போயிட்டு இருக்கேன், என்னத்தையோ நினைக்கிறேன், கற்பனை பண்றேன். அவ்வளவு நேரம் வீட்டில் இருக்கேன் சும்மா, வண்டியில் ஏறினவொடனே போனை திறக்கிறேன், வண்டியில் ஏறினவொடனே கோண கழுத்தனை ஆயிடுறேன். எங்கே பார்த்தாலும் ஃபோன்லேயே இருக்கிறேன். வண்டியில் ஏறி ஃபோனை பார்க்குறாங்க ஐயா. வண்டியில் ஏறி ஃபேஸ்புக் பார்த்துட்டே போகிறேன். வண்டியில் ஏறி தடவிக்கிட்டே போகிறேன். பெரிய வண்டியாக ஓட்டிட்டு போகிற வண்டியும் பெரிய வண்டி, வெயிட்டு, அதனுடைய காசு கூட, அதில் உட்காந்து ஓட்டுறவன் மைனர் பையன், அவன் லைசன்ஸ் கிடையாது, இன்சூரன்ஸ் இல்லை, வண்டியில் ஆர்சி புக் இல்லை, ஆனால் ஃபோனை உட்காந்து பார்க்குறேன். இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நெக்லிஜென்ஸோடு அவனை பயணம் பண்ணுறவனுக்கு வண்டியை கொடுக்கலாமா? வண்டியை பறித்து வைக்கணும் போலீஸ். பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது, தள்ள விடணும். இப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளை நம் பெற்றோர்கள், பொதுமக்கள் எல்லாரும் கொடுக்கணும். அவங்களுக்கு வாகனத்தை கொடுக்குற பெற்றோருக்கு மேலே கேஸை போடணும். இப்படி எல்லாம் செஞ்சால் தான் நெக்லிஜென்ஸில் அப்பாவிகள் இறப்பதை தடுக்க முடியும். அப்பாவி குடும்பம் இறந்து போகுதுன்னு சொல்லி பேப்பரை பார்த்துட்டு நம்ம தலை தள்ளி போயிடலாமா? பேப்பரை பார்த்துட்டு நம்ம விலகி போயிடுவோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பேப்பருக்கு பின்னால், அந்த சம்பவத்துக்கு பின்னால் அந்த குடும்பத்தில் இறந்தவர்களுடைய இழப்பு அந்த குடும்பத்தில் இருக்கிற மற்ற வாரிசுகளுக்கு தான் தெரியும். அதை அனுபவிக்கிறவனுக்கு தான் அவன் அவனுடைய அவன் அவனுக்கு வகுத்த வலி வந்தால் தான் சார் தெரியும்னு சொல்லுவாங்க. அவன் அவனுக்கு வகுத்த வலி வருகிற பொழுதுதான் தெரியும். ஆகையால் வாகனங்களில் அண்டர் எயிட்டீனில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது, பெட்ரோல் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, பங்குகளில் பஞ்சர் பார்த்து கொடுக்கக்கூடாது, அவங்கள உருட்ட விடணும். அப்படி ஓட்டிகிட்டு போகிற வாகனங்களை போலீஸார் பறிமுதல் செய்து அதை வந்து சீஸ் பண்ணி அதை ஏலத்தில் வித்துடணும். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையை நம்ம அண்டர் எயிட்டீன் உள்ள பிள்ளைங்களுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் வாகன விபத்துகளை தடுக்க முடியும். அதற்கு அனைவருமே ஒத்துழைப்பு நல்க வேண்டும். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு மோசமான அறிவியல் உலகத்தில் ஆடம்பரம்ங்கிற போர்வையில் பதினேழு வயசு பயலுக்கு எதுக்கியா வண்டி, பதினெட்டு வயசு பயலுக்கு என்ன வண்டி, சைக்கிளில் போகிறதுக்கு என்ன, நடந்து போகிறதுக்கு என்ன, பஸ்ஸில் போகிறதுக்கு என்ன, லிஃப்ட்டு கேட்குறான் ஐயா. இந்த வயசில் அவன் லிஃப்ட்டு கேட்டு நடந்து போகிறான்னா எந்த வயசில் அவன் நடக்க போகிறேன், எந்த வயசில் வேலைக்கு போக போகிறேன், எந்த வயசில் உடல் உழைப்பை கொடுக்க போகிறேன்? லிஃப்ட்டு கேட்டு ஏறி போகிறேன், மறிச்சு போகிறேன். பதினெட்டு வயசு திடகாத்திரமான பையன் பள்ளிக்கூடத்துக்கு போய் லிஃப்ட்டு கேட்குறேன், காலேஜ் போய் ஒரு அத்தியாவசியம் ஓகே, மழை நேரத்தில் கேட்கலாம், ஒரு நல்ல வெயில் காலம் கேட்கலாம், தப்பு கிடையாது. அதுவும் தூரத்தை பார்க்கணும், இல்லை நடந்தால் போகணும். வேறு வெளியேற வேண்டிய வயசில் சுகமாக நடக்கணும்னு நினச்சாங்கன்னா, சுகமாக இருக்கும்னு நினச்சா எப்போ உழைக்க போகிறேன்? நீங்கள் இன்றைக்கு எயிட்டி பர்சன்ட் இளைஞர்கள் சமுதாயம் அப்படித்தான் இருக்கிறார்கள். நடப்பதற்கு, ஒரு வெளியே போக, ஒரு இயற்கை உபாதைக்கு, தண்ணி மோக்க, டீ கடைக்கு, பக்கத்தில் உள்ள கடைக்கு, பத்தடி தூரத்தில் இருக்க கடைக்கு கூட டூ வீலரில் போய் தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ எந்த அளவிற்கு ஒரு சோம்பேறித்தனத்தை இன்றைக்கு இளைஞர்கள் பெற்றிருக்கிறார்கள். இதற்கு முன்மாதிரியாக நாம் எல்லாம் ஒன்று கூடி பெரியவர்கள் அவரோட வாகனத்தை கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். பெரியவர்கள் அனைவரும் முறையாக லைசன்ஸ் வாங்கி இன்சூரன்ஸ் வச்சு பாதுகாப்பாக வாகனம் ஓட்டணும். அப்போ அண்டர் எயிட்டீனில் யார் ஓட்டினாலும் அவங்களுக்கு பெட்ரோல் கிடையாது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.